நாட்டின் பிரதமராவதற்கு தன்னை ஆதரிப்பதாக 115 நாடாளுமன்ற உறுப்பினர்களின் எஸ்டியை முஹிடின் போலீசாரிடம் ஒப்படைத்தார். தேர்தல் பிரச்சாரத்தில் மூன்றாறு விவகாரத்தை தொட்டு பேசியது தொடர்பான விசாரணைக்கு உதவும் வகையில் தேசிய கூட்டணி தலைவர் டான்ஸ்ரீ முஹிடின் யாசின் ஒரு மணி நேரம் சாட்சியம் அளித்தார். அப்போது அவர் பல ஆவணங்களையும் போலீசாரிடம் ஒப்படைத்தார். குறிப்பாக கடந்த 2022 நவம்பர் மாதத்தில் 15வது பொது தேர்தலுக்கு பிறகு தன்னை பிரதமராக ஆதரிப்பதற்காக 115 சட்டப்பூர்வ அறிவிப்புகளையும் அவர் போலீசாரிடம் சமர்ப்பித்துள்ளார். கடந்த 21 நவம்பர் 2022 தேதியிட்ட எஸ்டியின் ஏற்பு கடிதத்தையும் தனிப்பட்ட செயலாளரிடமிருந்து அப்போதைய மாட்சிமை தங்கிய மாமன்னரிடம் ஒப்படைக்கப்பட்டது என டான்ஸ்ரீ முஹிடின் யாசின் கூறினார். இதனைத் தொடர்ந்து நெகிரி சட்டமன்ற இடைத்தேர்தலின் போது மாட்சிமை தங்கிய மாமன்னராக பதவி வகித்த அல் சுல்தான் அப்துல்லாவின் முடிவுகளை விமர்சித்து பேசியது தொடர்பில் முஹிடினிடம் போலீசார் வாக்குமூலம் பதிவு செய்தனர். இந்த போலீஸ் விசாரணைக்கு கெராக்கான் கட்சியின் தலைவர் டொமினிக் லாவ், மலேசிய இந்திய மக்கள் கட்சி தலைவர் புனிதன், பாஸ் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ஹமத் யூனஸ் உட்பட பல தலைவர்கள் உடன் வந்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
கல்வி, பொருளாதாரம், சமூகத் தொண்டு, அரசியல், சினிமா, இலக்கியம், ஆன்மீகம் உள்ளிட்ட சுவாரஸ்யமான உலக நிகழ்வுகளை, தகவல்களை தெரிந்து கொள்ள உங்கள் வர்த்தக நண்பன் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.